அவன் எடுத்து கடை கடைன்னு குடிச்சு விட்டு இவங்க வாட்சவனையே அவனை பார்த்துட்டு கேன்ல இருந்தது எங்க? அவன் சரக்கு அடித்தேன் ஒன்றுமே ஏறலை. இவன் அது சரக்கு இல்லை எச்சி. அவன் 108 வந்துருச்சு வையா வையா கொல்ல திருற மிஸ்டர் கப்ளிங் பண்ற. மிருதங்க சக்கரவர்த்தி மிருகத்துவான் கோடகிரி குமர் கோயில்பட்டி செல்வம் மிருதங்கத்தை அடிச்சு விடுப்பா. அங்கிருந்து பார்க்கும்போது லவர் மாதிரியே தெரிஞ்சா? அதானே லவர் மாதிரியே தெரியும். லவர் இல்லையா? வா படம் ஏற்றி வரேன் வண்டி ஓடு. கேவல பையன். அருமையான அடி, பழைய காலத்து அடியே அவன் அடிச்சு பழகினது. பலவாத்திய மன்னன் பலவாத்திய சக்கரவர்த்தி புதுக்கோட்டை மூர்த்தி அண்ணன் அவர்கள் ஆல்ரவுண்டை செய்ப்பார். மூர்த்தி அண்ணா போதும் போதும், கண்ணு வட்டுரும் போதும். ஏன்னா இந்த வயது கலைக்கு ஒரு வயது ஒரு முக்கியம் இல்லை. உழைத்து வாழக்கூடிய ஒவ்வொரு தமிழனையும் mkr தலைவணங்குறேன். உனக்கென்ன சிங்கக்குட்டி நல்லாரியா? போதுமையா. சில இளவட்ட பையெல்லாம் வந்துக்கிட்டு கம்பை முறிச்சுக்கிட்டு அடிக்கிறேன். அவன் லப்பர் போன் அடிக்கிறேன், இங்கே முறிச்சு பிசுறுறான், கண்ணில் விழுகுது. நீ சூப்பர் ப்ரோ வா. நீ என்ன செய்ய போற? நீ என்ன செய்ய போற? நம்ம கொடுத்து வச்ச ஏய் உன்ன என்ன மாநாட்டுக்கு வர சொன்னேன் நான்? என்ன ஹலோ வாலியம் வைங்க ப்ரோ. ஹலோ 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 ஏற்றி வை. Hello hello ஏ அவன்கிட்ட ஒரு சீரட்டு இல்லை, எழுதி வாங்கப்பா. அது என்ன சரக்கு அடிச்ச ப்ரோ? வெவ்வேறு பெரிய நியூக்கிற மாதிரி. டே உட்காருப்பா, எங்க போற? ஹலோ தாளம், நான் பாடுற பாட்டுக்கு நீ தாளம் போடணும், அப்பதான் உன்னை ஏத்துக்கிறேன் ப்ரோ. பயப்படாத, மூச்சு இழுத்து விடு. நீர் எப்படி போகுது எல்லாம் செக் பண்ணிக்கிறேன். நீ பாட்டு படபடன்னு வந்து விழுந்துட்டீரா? பாட்டு பாடவா? தந்தானே திருந்த மாட்டான்டா. எப்பத்தான் போடுவ? ஏய் இது பாடு தாப்பா சங்கமம் படத்துல. நான் போயிட்டு தீபாவளிக்கு வரவா? சண்முகம் காசை வெட்டி போட்டுருவேன். சண்முகம் ஆடாத கண்டா அடலிட்ட தகப்பா உனக்கு முங்கோய். நீங்க தலையிடாதே ப்ரோ, பூர்ணமா தள்ளி போட்டு என்ன ஆடாம நீ கொஞ்சம் தள்ளுவேன். என்ன ப்ரோ, என்ன ப்ரோ இது என்ன பழக்கம்? உரு உருண்டு வருது. ஒரு இசை ஞானி நிற்கும் போது செய்யக்கூடாது. நீ கவட்டில் குத்துப்பா. ஆடாத கண்டா அடலிட்ட தகப்பா வணக்கமுங்கோ, என்ன ஆடாம ஆட்டி வச்சு வணக்கமுங்கோ. நீ பொங்கச்சோத்துக்கு தாளம் போடுறாளா? நீ போ பஜனைக்கு தாளம் போடுற ப்ரோ, ஓடிரு. மாறுகை மாலுகால் வாங்கிரு. இல்லை எல்லா பாட்டுக்கு தானா? கிஜா கிஜா கிஜா. இங்க வா, இன்னொரு பாட்டு போறேன், எடுத்து வா வா வா. இப்பதான் மாட்டிக்கிறேன், இங்க வா. சீ சீ சீரனு நீ சீ இடியாப்பம். சீ சீ சீரனு நீ சீ இடியாப்பம். ஓ இந்த பாட்டு உனக்கு வேற மாதிரி சீச்சின்னு தெரியுதுல, தமிழ்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பாடுறேன். என்ன கட்டிக்க போறமுன்னு அவன் கூட போனையே, அவன் கூட போகும்போது அவுத்து போட்டு நின்றையே, இவன் கூட போய் நீ சென்னையானையே. எப்பா நீ போப்பா மயிறு, நீ எந்த பாட்டு படிச்சாலும் இப்படியே தான். விளங்கா பயமே. நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, என்னுடைய அண்ணன் உங்களை எல்லாம் சிரிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து 56 நாட்களாக கடுமையான வாமப்பில் இருக்கிறார். தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரிக்க வருகின்ற காளை மதுரை மாவட்டம் காரியாவட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனார் வளர்த்த காளை.
ஏ மருதமணி அவர்கள் கொஞ்ச நேரத்திலே வாடியிலே அவுத்து விட போகிறார்கள். இந்த காளை சென்ற இடமெல்லாம் தான் பிறந்த மண்ணுக்கும் தான் அறிமுகம் செய்த இந்த மனிதனுக்கு பேர் சேர்த்து கொண்டு வருகிறது. இன்றைய தினம் இந்த காளையை எப்படியாவது அடக்கியே தீரும் என்று ஆடுகளத்திலே நிற்கக்கூடிய வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிச்சேரி காளிமுனியன் குழு வீரர்களா, இல்லை மருதுடைய ஐயனார் கோயில் காளையா, இல்லை திருச்சியிலிருந்து வந்த அந்த எச்சப்பு கீரை முண்டையா? காளி டான்ஸ் சரியான டான்ஸ்ரா. ஐயோ இந்த தண்டி இருக்குப்பா. அவ ஏறி உக்காந்துட்டா சேரு நெளிஞ்சு ஒருத்தன் வெல்டிங் வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா அடிப்புக்கு நல்லா இருக்கும். இந்த வண்டாப்புல அவர் தான் புக்கிங் பண்ண வந்தவர். ஏய் உட்காரப்பா, உனக்கு எதுவும் கடிச்சு பிடிச்சாடா? என்னடா எதுக்கு எடுத்தாலும் என்ன? மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல மருதங்குடி மண்ணின் மைந்தன் என்னுடைய அண்ணன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு நகைச்சுவை நடிகராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். நானும் என்னுடைய அண்ணனும் சம்பாரிச்சது ஒரே ஒரு சொத்துனா இங்க இருக்கக்கூடிய இந்த பாச உறவுகள் தான். இந்த இரவு நேரத்தில் நீங்க நினைச்சா செல்லுல என்ன வேணா சொல்லலாம். பீடி வத்த வைப்பது எப்படி டுபுக்கு, ஒரு சார்ஜிக்கிட்டு அடிப்பது எப்படி டுபுக்கு, எல்லாமே வந்துடும். ஆனால் இந்த கம்ப்யூட்டர் காலத்திலையும் இந்த கலையை சரிசமமாக அமர்ந்திருந்து நின்று கொண்டு பார்க்க வேண்டும் என்று வருகை தந்த உங்கள் பாதத்துக்கெல்லாம் நன்றி. இந்த சத்தம், இந்த விசிலு, இந்த கூட்டம் இருக்கிற வரைக்கும் தான் என்னங்களை ரெண்டு பேர்த்தையும் 10-100 ஊரில் கேட்பாங்க. நீங்கள் எல்லாருமே அவங்க தானாக்கு அப்படின்னு வீட்டில் படுத்துட்டீங்கன்னா எங்களை எந்த ஊர்லையும் கேட்க மாட்டாங்க. அப்புறம் நாங்கள் கரூருக்கு சமுக்கால வியாபாரத்துக்கு போயிடுவோம். விதி தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்து கொண்டிருப்பது மைசூர் பேர் யாராவது ஒரு ஆள் சொல்லு. நானே ஏழாம் மாவட்டத்துக்கு இருக்கேன். Royal Radios Manapparai, Royal Radios Manapparai. போதும், பாட்டு போடு. கேசட் இல்லையா? நல்ல மைசெட்டுக்கு விளம்பரம் தேவையில்லை. ராயல் நீ 100 ஆண்டு கால வாழ்த்துக்கள். கேமரா இவங்க திறந்த மாட்டாங்க, அப்படியே இறுகிட்டாங்களடா செய்வன வச்ச மாதிரி இப்படியே கவட்டுக்குள்ள வந்து எடுங்க. அப்புறம் ஆடல் அரசி அபிநய சுந்தரி, உண்மையிலே நல்ல பிள்ளை, நல்லா இருக்கும் ஆளு. அதான் அள்ளிற ஆளா போக மாட்டேன்.
எஸ் எஸ்.
எப்படி
அந்த பிள்ளை வெளியே வந்தவொடனே இளைஞருக்கு பூரா நீர் கசி ஏற்படும். சில பேர் மண்ணை கிண்டுவேன் அப்படியே. அடா தொட ஒன்று அரை அரை டன்னுடா.
கரெக்டா?
ஆனால் வீட்டில் படுத்து கிடக்கும் போது குசை போட்டால் புருஷன் கட்டிலோட பைபாஸ் போயிடுவாங்க. அல்ல அட்டி நான் அது கிடையவே மாட்டேன். நான் அந்த பிள்ளைக்காக நீக்கிறக்காரனை உள்ளே படுக்க விட்டேன். அதில் ஒரு நீக்கிறக்காரன் தான் இவன். இந்தா இவன் நீக்கிறக்காரன் கிடையாது, ஊதுவத்தி அமர்த்திடுவேன். திருச்சி எக்ஸ்பிரஸ் நமிதாவின் எதிரொலி. ஐயோ அலையே, மணிக்கு 80 லிட்டர் கறக்க மாட்டேன்.
மும்தாஜ் மும்தாஜ்.
சீம்பால் வாங்கத்தே உட்காந்துருக்காரு. திருச்சி விஜி நோத்தா முட்டை பஜ்ஜி.
நம்ம கடை வீதி கலகலக்கும் ஏ அக்கா மகன் இவன் நடந்து வந்தா நம்ம பஸ் ஸ்டாண்டு பல பல பழக்கும். இந்த பச்சை கிளி இது பறந்து வந்தா அவ பின்னி முடிச்ச அந்த ரெட்டை சடையும் அவ எட்டு எடுத்து இவ வச்ச நடையும் துண்டில் ஒண்ணு போட்டத போல் சுண்டி சுண்டி வந்து இழுக்கும் கடை வீதி கலகலக்கும். அண்ணனோட அக்கா மகன் இவன் நடந்து வந்தா நம்ம பஸ் ஸ்டாண்டு பல பல பழக்கும். இந்த பச்சை கிளி இது குலுக்கி வந்தான்.
முத மேடை தாக்குதான்னு வர்றான். பஸ் ஸ்டாண்டு பல வழக்கம் கலை பாத்ரூம் கிழுகிழுக்கு மட்டும் சாச்சி விட்டு போயிடாம. உங்கள் அத்தனை பேருக்கு மீண்டும் ஒரு நன்றியை சொல்லி உங்களிடம் யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த 5 ஒப்பற்ற ஜீவன்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். நாங்கள் நடித்து மேடையில் உங்களை இப்போ சந்தோஷப்படுத்தினாலும் உங்கள் மனக்கவலை வருகின்ற பொழுதெல்லாம் செல்லிலே நீங்கள் போட்டு பார்க்க காரணமாக இருந்ததே இந்த யூடியூப் சேனல் தான். வாழ்த்துக்கள். சில கிராமத்தில் அவங்கள சொல்கிறீங்க முன்னாடி போட்டுக்கிட்டு மறைச்சிக்கிறாங்க, அதெல்லாம் சொல்லாதீங்க. ஏன்னு கேளுங்களேன், ஆதி காலத்தில் அப்பா பார்த்த அப்பா அவங்கெல்லாம் நாடகம் நடத்துனது யாருக்கா தெரியுமா? திருவிழா நடத்த தெரியுமா? தெரியாது. ஆனால் இன்னைக்கு இந்த கே உடையாபட்டி கிராமத்தால் நடத்தக்கூடிய இந்த நாடகம் இந்த உலகம் அழிஞ்சாத்தாயா போகும். அது வரைக்கும் யூடியூப்பில் இருக்கும். வாழ்த்துக்கள் 5 தங்கங்களே. அவங்களுக்குன்னு குடும்பம் இருக்குது, உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கணும். ஒரு நாளைக்கு நீங்கள் பெரிய ஆளாக வந்து நல்லா சம்பாரித்து 4 பேர்த்துக்கு அன்னதானம் போடுங்க. வாழ்த்துக்கள், நன்றி. உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்து கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் குருநாதனை மட்டும் என்னைக்கு மறக்கூடாது. நான் மறக்கவே மாட்டேன். விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த SS மணி ஐயா மாணவனும், நான் பிறந்த என் சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே 600 வருஷம் உடமரந்தான் படுக்க கள்ளிச்சேரி காளிமுனியன் அருளோடு கள்ளிச்சேரி கிராமத்திலே விவசாய குடும்பத்திலே பிறந்தாலும் எங்கள் அம்மா பிறந்த ஊர், பெற்ற தாய்க்குத்தான் பசியோட அருமை தெரியும். எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் உள்ள நொச்சிகுளம் என்ற கிராமத்திலே mkr அன்பாலயம் என ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் அத்தனை பேர் ஆசையோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர். எங்கள் அப்பா எங்கள் அம்மா சொந்த பந்தங்கள்லாம் சேர்ந்து 18ஆம் படியானுடைய வாசலில் வச்ச பேர் தான் எனக்கு ராதாகிருஷ்ணன். ஆனால் அந்த பேர் இப்போ மறைஞ்சிருச்சு. எங்கள் அண்ணன் தம்பி எல்லாருமே சொன்ன 3 எழுத்து தான் உயர்வை தந்து விட்டது. MKR mkrcomedyclub மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். இத்துடன் எரிச்ச தாங்காம முடிக்கிறேன். நீங்க எல்லோருமே ஐயா எல்லோருமே நல்லா இருக்கணும். நமது நாடு இன்னும் செல்வம் பொங்கி வழியணும்.
எல்லோருமே நல்லா இருக்கணும், நமது நாடு இன்பம் செல்வம் பொங்கி வழியணும்.
தம்பி இங்கே வந்து ஆடுவேன் வா, 250 ரூபா தர்றேன். நல்லா ஆடுறான், நல்லா ஸ்டெப்பு போடுவான். வீட்டில் போனால் பொண்டாடி பயப்படுவாங்க. நீங்க எல்லோருமே மியூசிக் இல்லாமல் ஆடினது இவன் தாண்டா டிரைவர், வந்தாண்டா இவனுக்கு தாண்டா வண்டியை கொடுக்கணும். ஆடு தம்பி, நான் அண்ணன் பாட பாட ஆடு. ஏ கலை வாமப்பிள்ளே இருக்காண்டா என் தம்பி, சூப்பரா தம்பி, உனக்கு ஸ்டெப்பு நல்லா வருது. இங்கே வரக்கூடாது, அப்புறம் பிள்ளைய ரேப் பண்ணிடுவேன். அவன் போட்டதே அதுக்கு தாண்டா ஆட்டம் போடுறேன். நீங்க எல்லோருமே கேமரா ஃபுல் போக்கஸ். உங்க புட்டேஜுக்காக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. கிறுக்கு கிறுக்கு பயிலலாம் கபட்டில் ஓட்டு இழுத்து சொல்லட்டுங்கடா. நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், நமது நாடு இன்னும் செல்வம் பொங்கி வழியணும். அப்படி எல்லாருமே எல்லாருமே ஆமா ஆமா எல்லாருமே அப்படி எல்லாருமே என்னடா நல்லா படம் இருக்கிற மாதிரி புரிய புரிய. நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், நமது நாடு இன்னும் செல்வம் பொங்கி வழியணும். நீங்க எல்லாருமே நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும்.
ஹலோ. குயில் என்ன குயிலே அது நீதான்.